L K G மாணவர்களுக்கு வணக்கம்மா. இப்போ நம்ம நீங்கள் முதல் வகு முதல் பருவத்தில் என்னென்னலாம் படிச்சிங்கம்மா? அ ஆ இ ஈ படிச்சிங்க இல்லையா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்த எழுத்து உ. உ எப்படி எழுதணும்னு நான் ஸ்லேட்டில் அழகாக சொல்லித்தர போர்டில் நீங்கள் ஸ்லேட் எடுத்து என்ன ஃபாலோ பண்ணுங்க, சரியா? எப்படி போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ரவுண்டு போட்டு சர்க்கிள் போட்டுக்கோங்க. அப்புறம் இங்கேருந்து இப்படி வந்து இப்படி போடணும். அதாவது நீங்கள் மேக்ஸில் ஒன் டூ படிச்சிருக்கீங்கல்லம்மா, அந்த டூ எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி தான். ஆனால் இங்கே என்ன பண்ணணும், ஒரு சர்க்கிள் அழகாக ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. இங்கேருந்து இப்படி வந்து இப்படி ஒரு ஊ போடுங்க, சரியா? திரும்பிங்க நான் இங்கே எழுதுகிறேன் பாருங்கள். அழகாக ஒரு ஊ போட்டு சர்க்கிள், ஒரு சர்க்கிள் போட்டு இப்படி வந்து இப்படி ஒரு கோடு போடணும். இதுதான் வந்து ஊ. நீங்கள் அழகாக எழுத கற்றுக்குறீங்களாம்மா? ஓகேம்மா. இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊ எழுத கற்றுக்கலாம், சரியா? திரும்பி இங்கே எழுதுகிற ஒரே தடவை பாருங்கள். இப்படி ஒரு சர்க்கிள் போட்டு இப்படி வந்து இப்படி எழுதணும். இதுதான் ஊ. ஊ அழகாக சொல்லிக்கிட்டே எழுதுங்க, சரியா? டூ எழுதுகிற மாதிரியே தான். ஓகே, thank you சிட்ரஸ்.